சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வர்த்தக வரிகளை தவிர்க்க சுவிஸ் உயர் அதிகாரிகள் அமெரிக்கா விஜயம். பேர்னில் கத்திக்குத்து தாக்குதல், போலீசார் குவிப்பு, ஒருவர் காயம். லுசர்னில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இருவர் கைது, ஒருவர் காயம். எச்சரிக்கை, சுவிஸில் வரி திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி மோசடிகள். சுவிஸ் மாகாணத்தில் ஒரே இரவில் இடம்பெற்ற பல்வேறு திருட்டுகள், போலீசார் எச்சரிக்கை. சுவிஸ் எல்லையில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditpartner.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17, 8005 சூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். வியாழக்கிழமை பிற்பகல் பேர்னின் புறநகர் பகுதியான ஆஸ்டமோண்டிகன் பகுதியில் ஒரு குறிப்பிடத்தக்க போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றது. அப்பகுதியில் தாக்குதல் சம்பவம் இடம்பெறுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து மதியம் 2:45 அளவில் கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். நேரில் கண்ட சாட்சிகள் பிறகு இந்த சம்பவத்தில் கத்தி தாக்குதல் நடந்ததாகவும் ஒருவர் பலத்த காயமடைந்ததாகவும் உறுதிப்படுத்தினர். பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் காயங்களின் சரியான தன்மை அல்லது தீவிரத்தை போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. சம்பவ இடத்தில் ஒரு சந்தேக நபர் தற்காலிகமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகள் நடந்து வருகின்றன. சம்பவம் நடந்த பெர்னஸ்ட்ராச ரூட்டிபெக் சந்திப்பை சுற்றியுள்ள பகுதி போலீஸ் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டது. தாக்குதலின் நோக்கம் அல்லது சூழ்நிலைகள் பற்றிய கூடுதல் விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. அதிகாரிகள் இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்கின்றனர். ஏப்ரல் 17ஆம் தேதி கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் சாலையின் சுவிஸ் பக்கத்தில் அமைந்துள்ள சுரங்கப்பாதைக்கு அருகில் ஒரு சக்தி வாய்ந்த பனிச்சரிவு ஏற்பட்டது. இதனால் இந்த முக்கிய பாதை மூடப்பட்டது. பனிச்சரிவு குறிப்பிடத்தக்க இடையூறுகளை ஏற்படுத்தியது. இந்த பகுதியில் உள்ள அனைத்து போக்குவரத்தையும் தடை செய்தது. இதன் பின்னர் புதன்கிழமை பெடரல் சாலைகள் அலுவலகமானது பழுது பார்க்கும் பணிகள் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தியது. தேவையான உபகரணங்கள் தளத்துக்கு வழங்கப்பட்டன. மேலும் குழுக்கள் குப்பைகளை அகற்றி சேதத்தை மதிப்பிடும் பணியில் ஈடுபட்டுள்ளன. இருப்பினும் பனிப்படலத்தின் ஆழம் காரணமாக நிலைமை நிச்சயமற்றதாகவே இருக்கிறது என்று பெடரல் சாலைகள் அலுவலகம் கூறுகிறது. பனிச்சரிவு மற்றும் சரிவிலிருந்து விழும் பாறைகளினால் ஏற்படும் ஆபத்தின் முழு அளவு இன்னும் தெளிவாக இல்லை. இதன் விளைவாக சாலையை எப்போது பாதுகாப்பாக மீண்டும் திறக்க முடியும் என்பதற்கான சரியான தேதி எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. தற்போது மார்டிக்னி மற்றும் போக்ஸ் அண்ட் பியருக்கு இடையான 21 நெடுஞ்சாலையில் உள்ளூர் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இன்னும் அனுமதிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தை இத்தாலியோடு இணைக்கும் ஒரு முக்கியமான பாதையான கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் பாஸ் விரைவில் பாதுகாப்பாகவும் திறமையாகவும் மீண்டும் திறக்கப்படுவதை உறுதி செய்ய அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். சுவிஸ் பொருட்கள் மீது கடுமையான வர்த்தக வரிகள் அமலுக்கு வருவதை தடுக்கும் நோக்கில் அமெரிக்க அரசாங்கத்தோடு முக்கியமான பேச்சுவார்த்தைகளுக்காக சுவிஸ் உயர்மட்ட குழு வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. சுவிஸ் ஜனாதிபதி கரின் கெல்லர் சுட்டர் மற்றும் பொருளாதார அமைச்சர் கை பார்வலி ஆகியோர் குழுவிற்கு தலைமை தாங்குகின்றனர். ஏப்ரல் தொடக்கத்தில் சுவிஸ் ஏற்றுமதிகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட 31% வரிகளை நிரந்தரமாக ரத்து செய்ய அமெரிக்க அதிகாரிகளை கேட்டுக்கொள்வதே அவர்களின் நோக்கம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பால் முதலில் விதிக்கப்பட்ட இந்த வரிகள் ஐரோப்பிய ஒன்றிய ஏற்றுமதிகளில் பயன்படுத்தப்பட்ட 10% வரிகளை விட மிக அதிகம். அமெரிக்கா தற்காலிகமாக வரிகளை நிறுத்தி வைத்தாலும் அவை மீண்டும் நிலை நிறுத்தப்படலாம் என்ற கவலைகள் அதிகரிக்கின்றன. 3 நாட்கள் பயணத்தின் போது சுவிஸ் தலைவர்கள் சுவிட்சர்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வலுவான பொருளாதார உறவுகளை வலியுறுத்த திட்டமிட்டுள்ளனர். அவர்கள் சுவிட்சர்லாந்தை ஒரு வர்த்தக பங்காளியாக மாத்திரமல்ல, அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய முதலீட்டாளராகவும் முன்வைப்பார்கள். அவர்களின் வாதத்தின் முக்கிய பகுதி முக்கிய சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்யும் பில்லியன் கணக்கான டாலர்கள் மீது கவனம் செலுத்தும். எடுத்துக்காட்டாக சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மருந்து நிறுவனங்களில் ஒன்றான ரோஜ் சமீபத்தில் அதன் அமெரிக்க நடவடிக்கைகளுக்கென 50 பில்லியன் அமெரிக்க டாலர்களை உறுதியளித்தது. இந்த நடவடிக்கை சுமார் 12,000 புதிய வேலைகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு முக்கிய மருந்து நிறுவனமான நோவார்டிஸ் அமெரிக்காவில் எதிர்கால வணிகத்திற்காக 23 பில்லியன் அமெரிக்க டாலர்களை உறுதியளித்தது. அமெரிக்காவுக்கு இது கொண்டு வரும் ஆழமான நிதி மற்றும் வேலைவாய்ப்பு நன்மைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் அமெரிக்க தலைவர்களை தண்டிக்கும் வரிகளை தவிர்க்க வற்புறுத்த முடியும் என்று சுவிட்சர்லாந்து நம்புகிறது. அமெரிக்காவுடன் சுமூகமான வர்த்தக உறவுகளை நம்பியுள்ள பல சுவிஸ் நிறுவனங்களையும் அதிகாரிகள் பாதுகாக்க விரும்புகிறார்கள். இந்த விஜயமானது சுவிஸ் அமெரிக்க பொருளாதார ராஜதந்திரத்தில் ஒரு முக்கியமான தருணத்தை குறிக்கிறது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்க உதவும். சுவிட்சர்லாந்து தேர்தலில் வெளிநாட்டவர்கள் தலையிடுவதை தடுக்க கடும் நடவடிக்கைகள் எடுக்க சுவிஸ் அரசுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டவர்கள் நன்கொடை வழங்குவதன் மூலம் சுவிட்சர்லாந்து தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துவதை தடுக்க கடும் நடவடிக்கைகள் எடுக்க சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். ஆனால் அது போதாது என்கிறார் ஜீன் ஸ்கோப் எனும் நாடாளுமன்ற உறுப்பினர். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இத்தகைய குற்றங்களுக்கு 1 பில்லியன் யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டும் ஸ்கோப் அதேபோல சுவிட்சர்லாந்திலும் தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் என்றார். ஸ்கோப்பின் யோசனைக்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். புதன்கிழமை மாலை லுசர்ன் மாகாணத்தில் உள்ள ஓபர்கிரிச்சின் ஹாசல்மேட் மாவட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவானதை அடுத்து ஒரு பெரிய போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றது. பலருக்கு இடையே வெளியில் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அப்போது துப்பாக்கியால் சுடப்பட்டதாகவும் லுசர்ன் போலீசார் கூறுகின்றனர். அவசர சேவைகள் சந்தேகத்துக்குரிய துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவரை சம்பவ இடத்திலேயே கைது செய்ய முடிந்தது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆயுதம் பறிமுதலானது. கூடுதலாக சம்பவத்தில் தொடர்புடையதாக தோன்றிய மற்றவர்களை போலீசார் கைது செய்தனர். இவர்களில் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டு காயத்துக்கு ஆளாகி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போதைய தகவலின் பிரகாரம் சம்பந்தப்பட்டவர்கள் சுவிஸ் மற்றும் மொண்டெனேகிரீ குடிமக்கள். சர்ச்சைக்கான சரியான பின்னணி மற்றும் நிகழ்வுகளின் போக்கு இன்னும் தெளிவாக இல்லை. மேலும் அவை தொடர்ந்து விசாரணைகளுக்கு உட்பட்டவை. சம்பவத்தை தெளிவுபடுத்த உதவுவதற்கு சாத்தியமான சாட்சிகள் முன்வருமாறு லுசர்ன் காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. சாட்சிகளுக்கான தொடர்புடைய அழைப்பு வெளியிடப்பட்டது. சம்பவ இடத்தில் நிலைமை விரைவாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மேலும் மக்கள் தொகை ஒருபோதும் ஆபத்தில் இல்லை. நடந்து வரும் விசாரணையில் புதிய தகவல்கள் கிடைக்கும் போது மேலும் தகவல்கள் தொடரும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
மாடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் 3ஆம் 4ஆம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் 50% தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மாடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாக் ஒயிட் 37 46 32 ட்ரிம்பாக். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்தில் வரி திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி மோசடிகள் இடம்பெறுவதாக பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2023 வரி விவரங்களை ஆய்வு செய்த போது உங்களது வரி செலுத்துகையில் முரண்பாட்டு நிலை காணப்படுவதாகவும் கண்டோன் நிர்வாகத்தோடு இணைந்து மேற்கொண்ட ஆய்வு இது என தெரிவிக்கும் மின்னஞ்சல்கள் ஒருவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சுவான்சிக் மினூத்தன் பத்திரிகை செய்தி வெளியிட்டது. இது அதிகாரப்பூர்வமாக தோன்றினாலும் உண்மையில் மோசடி முயற்சியாகவே இனங்காணப்பட்டுள்ளது. அந்த மின்னஞ்சல் பெடரல் டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்து வந்தது போல் தோன்றினாலும் பயன்படுத்தப்பட்ட முகவரி ஃபோர்ம்ஸ் டேக் என்ற தளத்திலிருந்து வந்ததெனவும் அனுப்புனர் முகவரி எண்ணிக்கைகள் மற்றும் எழுத்துக்களின் குழப்பமாக உள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிலளிக்க வேண்டிய முகவரி noreply@brentfordfc.co.uk எனும் இங்கிலாந்து கால்பந்து கழகம் ஒன்றின் பெயரை உள்ளடக்கியது. இவ்வகை மோசடிகள் பிஷிங் மோசடிகளாகும். பிஷிங் என்பது இணைய பயனாளர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காக மர்ம மின்னஞ்சல்கள் மற்றும் இணையதளங்களை உருவாக்கும் மோசடி முறையாகும். கியூஷிங் என்பது போலியான QR குறியீடுகளை மின்னஞ்சல்கள், போஸ்டர்கள் அல்லது விளக்க பதிவுகளில் பயன்படுத்தி பயனாளர்களை போலியான இணையதளங்களுக்கு வழிமாற்றி அவர்களிடம் தனிப்பட்ட தகவல்களை திருடும் ஒரு நவீன மோசடி முறையாகும். பெடரல் வரித்துறை பேச்சாளர் ஒருவர் இந்த மின்னஞ்சல் ஸ்பாம் என்றும் இதுவரை ஒரு சம்பவம் மாத்திரமே அதிகாரப்பூர்வமாக அறியப்பட்டுள்ளதாக கூறினார். இருப்பினும் இத்தகைய முயற்சிகள் அடிக்கடி இடம்பெறுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த வகை QR குறியீடு மோசடிகள் குறித்து தற்போது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் எச்சரிக்கை வெளியிடப்பட்டது. சைபர் பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகத்தினரும் இத்தகைய போலி மின்னஞ்சல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்ந்து கிடைக்கின்றன என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். சில மோசடி மின்னஞ்சல்களில் வரி விவர முரண்பாடுகள் குறித்து கூறப்படுகின்றன. சிலவற்றில் வரி திருப்பி வழங்கப்படுவதாகவும் கூறி தகவல்களை திருட முயல்கின்றனர். சென்ட் காலன் மற்றும் பாசல் கண்டோன் காவல்துறைகள் இது ஒரு பழைய மோசடி திட்டத்தின் மேம்பட்ட வடிவம் என்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகின்றனர். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் அமெரிக்காவுக்கு செல்லும் சுவிஸ் பயணிகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளது. இந்த சரிவுக்கு பின்னால் உள்ள ஒரு முக்கிய காரணியாக தற்போதைய அமெரிக்க நிர்வாகம் எடுத்த பதட்டமான அரசியல் சூழல் மற்றும் வர்த்தகம் தொடர்பான முடிவுகளாகும். சுவிஸ் பொது ஒலிபரப்பான RTS பகிர்ந்து கொண்ட அமெரிக்க சர்வதேச வர்த்தக நிர்வாகத்தின் தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சுவிட்சர்லாந்திலிருந்து வரும் பார்வையாளர்களில் கடந்த ஆண்டு இதே காலத்தோடு ஒப்பிடும்போது 20% குறைவு காணப்பட்டது. குறிப்பாக இந்த நேரத்தில் 48,712 சுவிஸ் சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவிற்கு நுழைந்தனர். இது 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் வருகை தந்த 60,883 பேரோடு ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க குறைவு. அமெரிக்க ஜனாதிபதி 2025 ஜனவரியில் பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே இந்த மாற்றம் ஏற்பட்டது. மேலும் தொடர்ச்சியான வர்த்தக ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை விரைவாக தொடங்கினார். அதிக கட்டணங்கள் மற்றும் கொள்கைகள் இதில் அடங்கும்.
அவை சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர்கள் உட்பட சர்வதேச பார்வையாளர்களுக்கு விரும்பத்தகாத சூழலை உருவாக்கியிருக்கலாம். இந்த சரிவு அரசியல் ரீதியாக மாத்திரமல்லாமல் பாதுகாப்பு, விசா கொள்கைகள் மற்றும் சுவிட்சர்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஒட்டுமொத்த தொனி பற்றிய மாறி வரும் கருத்துக்களுடனும் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று பயண நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சுற்றுலா நிறுவனங்கள் இப்போது இது குறுகிய கால சரிவா அல்லது நீண்ட கால போக்கின் அறிகுறியா என்பதை கண்காணித்து வருகின்றன. பல சுவிஸ் பயணிகளுக்கு தற்போதைய காலநிலையில் ஐரோப்பா, ஆசியா அல்லது அமெரிக்காவின் பிற பகுதிகளில் உள்ள மாற்று இடங்கள் மிகவும் கவர்ச்சிகரமான அல்லது தொந்தரவில்லாத விருப்பங்களாக காணப்படலாம். கடந்த புதன்கிழமை 23 அன்று இரவு சுவைஸ் மாகாணத்தில் உள்ள லாயஸ் நகராட்சியில் பல கொள்ளை சம்பவங்கள் பதிவாகின. ஒரு கார் திருடப்பட்டது. வாகனங்கள் மற்றும் ஒரு வீடு உடைக்கப்பட்டதாக கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். இது தொடர்பில் சுவைஸ் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை தொடங்கி இப்போது சாட்சிகளை தேடுகின்றனர். லாங்கர்லி திராசவில் உள்ள ஒரு தனியார் வெளிப்புற வாகன நிறுத்தும் இடத்திலிருந்து பூட்டப்படாத சாம்பல் நிற டொயோட்டா கொரோலா கார் நேரடியாக திருடப்பட்டது. மற்ற சந்தர்ப்பங்களில் ஹசன் பகுதியிலும் பெர்க்ஸ்திராசவிலும் 2 வாகனங்கள் உடைக்கப்பட்டன. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வாகனத்தின் உட்புறத்தை அணுகுவதற்காக ஒரு பக்கவாட்டு ஜன்னல் உடைக்கப்பட்டது. குற்றவாளிகள் கார்களில் இருந்து பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை திருடி சென்றனர். கூடுதலாக பெர்க்ஸ்திராசவில் ஒரு திருட்டு நடந்தது. பூட்டப்படாத ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு குடியிருப்பாளர்களின் கவனத்துக்கு வராமல் உள்ளே நுழைந்தது. எங்கும் விலை மதிப்பற்ற பொருட்கள் திருடப்பட்டன. மற்றொரு சம்பவம் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் நடந்த ஒரு கொள்ளையோடு தொடர்புடையது. அங்கு குற்றவாளிகள் ஒரு உட்கதவை வலுக்கட்டாயமாக திறந்திருக்கலாம். எங்கும் பணம் மற்றும் தனிப்பட்ட பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. ஆதாரங்களை பெற தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். அனைத்து குற்றங்களும் ஒரே குற்றவாளியால் செய்யப்பட்டதா என்பது குறித்து போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். புதன்கிழமை இரவு லாயர்ஸ் அல்லது அதை சுற்றியுள்ள பகுதிகளில் சந்தேகத்திற்கிடமான கண்காணிப்புகளை செய்த எவரையும் 041 819 29 29 என்ற எண்ணை அழைக்குமாறு கண்டோனல் போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். காவல்துறையினர் விழிப்புணர்வை அதிகரிக்குமாறும் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலைகளை முன்கூட்டியே தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் விமானத்தில் பயணம் செய்வது மலிவானது என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டோடு ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் விமான பயண செலவுகள் குறைவாக பதிவானது. 2025 மார்ச் மாதத்தில் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மற்றும் பொருட்களின் விலை கடந்த வருடம் இதே மாதத்தோடு ஒப்பிடும்போது 0.8% உயர்ந்துள்ளதாக ஆன்லைன் ஒப்பீட்டு சேவை தகவல் வெளியிட்டது. அதிகரித்த பகுதிகளில் முக்கியமாக ஸ்ட்ரீமிங் சேவைகள், சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களை ஒளிபரப்பும் சேவைகள் 6.1% அதிகரித்துள்ளன. கடந்த வருடம் மார்ச் மாதத்தோடு ஒப்பிடுகையில் வேறு எந்த பொருளும் இவ்வளவு அதிக விலை அடைந்ததாக இல்லை என ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சுற்றுலா விடுதிகள் மற்றும் தங்குமிடங்கள் என்பவற்றின் விலைகள் 4.4% உயர்வை சந்தித்துள்ளன. இதற்கு அடுத்த நிலையில் பத்திரிகைகள் மற்றும் மாத இதழ்கள் சந்தாதாரர்களுக்கான கட்டணங்களும் உயர்ந்துள்ளன. ஆனால் எல்லா சேவைகளும் விலை உயர்வை சந்திக்கவில்லை. 2025 மார்ச்சில் விமான பயணத்தின் செலவு 2024 மார்ச்சோடு ஒப்பிடுகையில் 8% குறைந்துள்ளது. EasyJet போன்ற குறைந்த செலவு விமான நிறுவனங்கள் சூரிச் விமான நிலையத்தில் தங்கள் சேவைகளை அதிகரித்துள்ளன. இது நிலையான விமான நிறுவனங்களோடு கடும் போட்டி ஏற்படுத்தி விலை குறைக்கும் போக்கை உருவாக்கியுள்ளது. கடந்த ஆண்டில் ஒட்டுமொத்த விமான சேவை அளவும் அதிகரித்தது என கம்பாரிஸின் பயண நிபுணர் ஆதி கோலசிக் விளக்குகிறார். இது நீடிக்கக்கூடிய நிலையாக இருக்க வாய்ப்பில்லை என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கோடை காலங்களில் அதிகமான தேவை காரணமாக விமான செலவுகள் மீண்டும் உயரக்கூடும் என கூறப்படுகிறது. இருந்தாலும் கடந்த காலத்தை பார்த்தால் விமான பயண செலவுகள் இன்னும் அதிகமாகவே உள்ளன. கொரோனா பெருந்தொற்றுக்கு முந்தைய காலமான மார்ச் 2019 ஒப்பிடுகையில் தற்போது விமான செலவுகள் 24% அதிகமாகவே உள்ளன.
கிராபர்டனில் வாகன சோதனை போது சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் சந்தேகத்துக்குரிய ஒரு ஜோடி திருடர்களை பிடித்தது. இத்தாலிய பதிவு செய்யப்பட்ட காரில் பயணித்த 2 பேர் போலி ஐடிக்களை வைத்திருந்தனர். அத்துடன் அதிகளவு சந்தேகத்துக்கிடமான மதிப்புமிக்க பொருட்களை கொண்டு சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஆய்வு ஏப்ரல் 2, 2025 அன்று செல்சிம் எங்கடின் நகராட்சியில் உள்ள பிளான்டா லெஜில் இடம்பெற்றது. சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின்படி ஓட்டுநர் ஆரம்பத்தில் தனது பயணிகளின் பெயரில் போலி ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருந்ததாக அடையாளம் காட்டினார். அந்த பயணி தன்னை ஒரு மோசடி செய்யப்பட்ட பெருவியன் பாஸ்போர்ட் மூலம் அடையாளம் காண முயன்றார். ஓட்டுநர் இறுதியாக தனது உண்மையான பாஸ்போர்ட்டை வழங்கிய பிறகு இருவரின் அடையாளங்களும் நிறுவப்பட்டன. இருவரும் ஷெங்கன் பகுதியில் தங்க அனுமதிக்கப்பட்ட காலத்தை மீறிவிட்டதாகவும் சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்தில் தங்கியிருப்பதாகவும் தெரியவந்தது. வாகனத்தை சோதனையிட்ட போது சுங்க அதிகாரிகள் முன்னிருக்கைக்கு அடியில் ஒரு பிளாஸ்டிக் பையை கண்டுபிடித்தனர். அதில் பல கடிகாரங்கள், நகைகள் மற்றும் நாணயங்கள் இருந்தன. இந்த பொருட்களின் தோற்றம் தெளிவாக தெரியாததால் வாகனம் மேலும் ஆய்வுக்காக கொண்டு செல்லப்பட்டது. அங்கு மேலும் சந்தேகத்துக்கிடமான மதிப்புமிக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பின்னர் அந்த 2 பேரும் கிராபர்டன் கண்ட்ரோலர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் திருடப்பட்டதா, அவர்களுக்கு வேறு குற்றங்களோடு தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் எல்லை தாண்டிய குற்றங்களுக்கு எதிரான போராட்டத்தில் இத்தகைய கட்டுப்பாடுகள் ஒரு முக்கிய அங்கமாகும் என்று சிவில் நடைமுறைகளுக்கான கூட்டாட்சி அலுவலகம் சுட்டிக்காட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.